வணக்கம். இன்றைய இந்த உரையாடலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். உங்க அன்றாட வாழ்க்கைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வேலையில இருக்கிற அந்த அழுத்தம், ஒர்க் ஸ்ட்ரெஸ்னு சொல்றோமே அது, சில சமயம் தனிப்பட்ட வாழ்க்கையில் வர்ற எதிர்பாராத பின்னடைவுகள், பர்சனல் செட்பேக்ஸ், அப்புறம் இந்த வேகமான நவீன வாழ்க்கை முறை. அது மட்டும் இல்லாம தினமும் நம்ம கிட்ட வந்து சேருதே கணக்கில்லாத தகவல்கள். சில நேரங்களை வந்து தலையை தண்ணிக்கு மேல வைக்கவே போராடுற மாதிரி இருக்கு இல்லையா? ஒரு புயல் நடுவுல தனியா நிக்கிற மாதிரி. அப்படி உணர்ந்திருக்கீங்களா? சரி, அப்படிப்பட்ட எந்த புயலையும் ஒரு விதமான அமைதியான நம்பிக்கையோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மன வலிமைய, ஒரு உள்கோட்டைய உங்களாலே உருவாக்கிக்க முடியும்னு சொன்னா இது வெறும் கற்பனை இல்லைன்னு ஆசிரியர் சொல்றாரு. இது நீங்களே உங்களுக்குள்ள வளர்த்துக்கக்கூடிய ஒரு திறமை தான். இன்னைக்கு நாம ஆசிரியர் எழுதின Unbreakable: Cultivating a Resilient Mindset Through Daily Practice இந்த புத்தகத்தோட முக்கியமான கருத்துக்களை பத்தி பேச போறோம். மன உறுதி, அதாவது ரெசிலியன்ஸ், அதை எப்படி வளர்த்துக்கிறது, முக்கியமா அதை எப்படி அன்றாட பழக்கங்கள் மூலமா படிப்படியா நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்திக்கிறது, இதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முக்கியமா பாருங்க, மன உறுதிங்கிறது யாருக்கும் பிறக்கும் போதே வர்ற ஒரு குணம் இல்ல. அதை நாமளா முயற்சி செஞ்சு வளர்த்துக்க முடியும்னு ஆசிரியர் சொல்றார். அதை பத்தி விரிவா புரிஞ்சுக்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆமா, கண்டிப்பா. இது ஏன் இப்போ ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆசிரியர் சுட்டி காட்டுற மாதிரி இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கு. வேலை கிடைக்குமா, நிலைச்சு நிக்குமாங்கிற ஒரு நிச்சயமற்ற தன்மை, ஜாப் அன்சர்டனிட்டி, அப்புறம் பணத்தை பத்தின கவலைகள், ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ். அது மட்டுமா, சோஷியல் மீடியா, செய்திகள்னு ஒரே இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட், அதாவது தகவல் பெருக்கம். கூடவே மத்தவங்க என்ன நினைப்பாங்களோங்கிற அந்த சோஷியல் பிரஷர்ஸ், சமூக அழுத்தங்கள், இதெல்லாம் சேர்ந்து நம்ம மன வலிமைய கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிடுது.
ஆமா, அது உண்மைதான்.
பாருங்களேன், அமெரிக்க உளவியல் சங்கம், அமெரிக்கன் சைக்காலஜிக்கல் அசோசியேஷன், அவங்க 2023ல ஒரு ஆய்வு செஞ்சாங்க. அதுல கிட்டத்தட்ட 60% ஊழியர்கள் தங்களோட வேலை பாதுகாப்பு பத்தின கவலையால மன அழுத்தத்துல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
60%? அப்போ இது ரொம்ப பரவலான பிரச்சனை.
ஆமா, இது நேரடியா நம்ம மன ஆரோக்கியத்தை பாதிக்குது. ஆனா இந்த மன உறுதி, ரெசிலியன்ஸ்னு சொல்றோமே, அது ஒரு கவசம் மாதிரி, ஒரு பஃபர் மாதிரி செயல்படுது. அது நம்மள சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி இந்த சவால்களை தாங்கிக் கொள்ள உதவுது. அது மட்டும் இல்ல, அந்த சவால்கள்ல இருந்து கத்துக்கிட்டு இன்னும் வலிமையா வளரவும் அதுதான் உதவுது.
சரி, இப்போ ஒரு பொதுவான கருத்து இருக்கு. அதாவது சில பேர் பிறக்கும் போதே ரொம்ப மன உறுதியோட எதையும் தாங்கிக்கிற சக்தி கொண்டவங்களா, பார்ன் ரெசிலியண்டா பிறக்கறாங்கன்னு. இத பத்தி என்ன சொல்றீங்க?
ஆமா, இது நிறைய பேர் நம்புற ஒரு விஷயம். ஆனா இது ஒரு பெரிய கட்டுக்கதைன்னு ஆசிரியர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. மன உறுதிங்கிறது நாமெல்லாம் முயற்சி செஞ்சு வளர்த்துக்க வேண்டிய ஒரு திறமை, ஒரு ஸ்கில் தான். பிறவி குணம் இல்ல.
ஓ, திறமையா? அப்போ யார் வேணா கத்துக்கலாமா?
நிச்சயமா. இதுக்கு பாருங்க, நேர்மறை உளவியல், அதாவது பாசிட்டிவ் சைக்காலஜி துறையில நடந்த பல ஆராய்ச்சிகளும் வலு சேர்க்குது. குறிப்பா டாக்டர் கேரல் ட்வெக் அவங்க சொன்ன growth mind set.
ஆமா, வளர்ச்சி மனப்பான்மை.
அதேதான், வளர்ச்சி மனப்பான்மை. அப்புறம் ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட், அதாவது நிலையான மனப்பான்மை. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புத்தகம் நல்லா விளக்குது.
அந்த growth mind set பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது எப்படி மன உறுதிக்கு உதவுது?
சொல்றேன். இந்த growth mind set, வளர்ச்சி மனப்பான்மைங்கிறது என்னன்னா, நம்ம திறமைகளையும் புத்திசாலித்தனத்தையும் முயற்சியின் மூலமா வளர்த்துக்க முடியும்னு நம்புறது. இப்படிப்பட்ட மனநிலை இருக்கிறவங்க ஒரு கஷ்டம் வரும்போது துவண்டு போக மாட்டாங்க. சரி, இதுல இருந்து என்ன கத்துக்கலான்னு பாப்பாங்க. விடாமுயற்சியா இருப்பாங்க.
சரி, அப்போ ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட்னா?
ஃபிக்ஸ்டு மைண்ட் செட், நிலையான மனப்பான்மை இருக்கிறவங்க தங்களோட திறமைகள் எல்லாம் அவ்வளோதான், அது மாறாதுன்னு நினைப்பாங்க. அதனால சின்ன தோல்வி வந்தா கூட அவங்க ரொம்ப உடைஞ்சு போயிடுவாங்க. என்னால முடியாதுன்னு சுலபமா விட்டுடுவாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? மன உறுதிங்கிறது நாம பயிற்சி செஞ்சு கத்துக்கிற ஒரு விஷயம்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் புத்தகம் சொல்லுதா?
ஓ, சொல்லுது. சாரா அப்படிங்கிற ஒரு ஒற்றை தாயோட கதைய ஆசிரியர் சொல்றாங்க. அவங்க திடீர்னு வேலையை இழந்தப்போ ரொம்ப உடைஞ்சு போயிட்டாங்க. ஆனா அதோட நிக்கல. சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. தனக்கு என்ன தோணுதோ அதை டைரியில எழுதுனாங்க. நண்பர்கள் கிட்ட உதவி கேட்டாங்க. புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுன்னு ஒவ்வொரு படியா முன்னேறினாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு நம்பிக்கை திரும்பி வந்தது. அப்போ மன உறுதினா ஆரம்பத்திலிருந்தே உடையாம இருக்கிறது இல்ல.
கரெக்ட்.
அது வளைஞ்சு கொடுக்க கத்துக்கிறது, விழுந்தாலும் எழுந்திருக்க கத்துக்கிறது தான் உண்மையான மன உறுதி.
அருமை. அப்போ இந்த மன உறுதியை வளர்க்க அன்றாட பழக்கங்கள் எவ்வளவு முக்கியம்? ஆசிரியர் அதை பத்தி என்ன சொல்றாரு?
ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய கோட்டைய கட்டுறதுக்கு வைக்கிற ஒவ்வொரு செங்கல் மாதிரி. குறிப்பா காலை நேரத்துல நாம செய்யற சில பழக்கங்கள், மார்னிங் ரிச்சுவல்ஸ், அந்த நாள் முழுக்க நம்ம மனநிலைய தீர்மானிக்க ரொம்ப உதவுது.
சரி, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த பழக்கங்கள் என்னென்ன? முதலாவது ஆசிரியர் சொல்றது வெறும் 5 நிமிட தியானம் அல்லது நினைவாற்றல் சுவாசம், 5 minute meditation or mindful breathing. அட, தியானம்னா மணிக்கணக்கா உட்காரணுமான்னு பயப்பட வேண்டாம். வெறும் 5 நிமிஷம்.
ஆமா, அது போதும்.
அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்க மூச்சை மட்டும் கவனிங்க. ஒரு 4 வினாடிக்கு மூச்சை உள்ள இழுங்க, ஒரு 4 வினாடி பிடிச்சு வைங்க, அப்புறம் ஒரு 4 வினாடிக்கு மெதுவா வெளியே விடுங்க. அவ்வளோதான். இது சின்னதா இருந்தாலும் ஹார்வர்ட் மருத்துவ பள்ளி, ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூல் செஞ்ச ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, இது மன அழுத்தத்தை குறைச்சு கவனத்தை அதிகப்படுத்துமா.
ஆமா. அடுத்ததா ரெண்டாவதா ஆசிரியர் சொல்றது நன்றி உணர்வு பதிவு, கிராட்டிடியூட் ஜேர்னலிங். இதேதோ சும்மா நல்லது நினைக்கிற மாதிரி மேலோட்டமா தோணலாம். ஆனா இதுக்கு பின்னால ஒரு ஆழமான அறிவியல் இருக்கு. நம்ம மூளையையே மன உறுதிக்காக மாற்றி அமைக்கிற சக்தி இதுக்கு இருக்கு.
அப்படியா? இது எப்படி வேலை செய்யுது?
2017ல சைக்காலஜிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற அறிவியல் இதழ்ல வந்த ஒரு ஆய்வு சொல்லுது, தொடர்ந்து நன்றி உணர்வு பயிற்சி செய்யறவங்களுக்கு நேர்மறை உணர்ச்சிகள் அதிகமாகுது, மனச்சோர்வுக்கான அறிகுறிகள் குறையுதுன்னு. தினமும் காலையில உங்களுக்கு கிடைச்ச ஏதாவது ஒரு 3 விஷயத்துக்கு நன்றி சொல்லி எழுதுங்க. அது பெரிய விஷயமா இருக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஆதரவா இருக்கிற உங்க துணைவர். இல்ல ரொம்ப சின்ன விஷயமா கூட இருக்கலாம், காலையில சூடா ஒரு கப் காஃபி கிடைச்சதுக்கு நன்றி அப்படின்னு. ஆனா குறிப்பா எழுதுங்க. காஃபிக்கு நன்றின்னு பொதுவா எழுதாம, இந்த காலையில இந்த சூடான மணமான காஃபி குடிச்சதுக்கு நன்றி, அது எனக்கு நல்ல புத்துணர்ச்சி தந்தது அப்படின்னு கொஞ்சம் விவரமா எழுதுங்க. இது உங்க கவனத்தை வாழ்க்கையில இருக்கிற எதிர்மறை விஷயங்கள்ல இருந்து திருப்பி நேர்மறை பக்கமா கொண்டு போகும்.
நல்ல யோசனை. அடுத்து மூணாவதா என்ன சொல்றாரு? மூணாவதா காலையிலேயே ஒரு நோக்கத்தை அமைச்சுக்கிறது. Set and intention. அதாவது இன்னைக்கு நாளை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்கன்னு உங்களையே கேட்டுக்கோங்க. உதாரணமா, இன்று வரும் சவால்களை நான் ஆர்வத்துடன் அணுகுவேன், அல்லது இன்று நான் என்னிடமும் மற்றவர்களிடமும் அன்பாக நடந்து கொள்வேன் அப்படின்னு ஒரு சின்ன உறுதிமொழி எடுத்துக்கலாம். இதை ஒரு பேப்பர்ல எழுதுறதோ இல்லைன்னா சத்தமா உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறதோ உங்க மனசை அந்த நாளுக்கு தயார்படுத்தும்.
சரி, காலை நேரத்து பழக்கங்கள் பார்த்தாச்சு. ஆனா நாள் நகர நகர மத்தியான நேரத்துங்கள மிட் டே வேலைகள் குவியும், இமெயில்கள் வந்துட்டே இருக்கும். அப்போ மன அழுத்தம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அந்த நேரத்துல மனச மறுபடியும் நிலைநிறுத்த சில நடுப்பகல் மீட்டமைப்புகள், மிட் டே ரீசெட்ஸ் உதவும்னு ஆசிரியர் சொல்றாரு. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுக்காக பெரிய பிரேக்கெல்லாம் எடுக்க வேண்டாம்.
ஓ, அப்படியா? அது என்ன மீட்டமைப்புகள்?
முதல் மீட்டமைப்பு, கவனத்துக்கான சிறு இடைவெளிகள், மைக்ரோ பிரேக்ஸ் ஃபார் ஃபோக்கஸ். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு 5 நிமிஷம் குட்டி பிரேக். எழுந்திருச்சு நில்லுங்க, உடம்ப கொஞ்சம் நீட்டி வளைங்க, ஸ்ட்ரெச் பண்ணுங்க, இல்லைன்னா ஆபீஸ்க்குள்ளேயே 2 எட்டு நடங்க. அந்த 5 நிமிஷத்தோட கடைசி ஒரு நிமிஷம் மறுபடியும் உங்க மூச்சை கவனிங்க. இது சின்னதா இருந்தாலும் காக்னிஷன் அப்படிங்கிற இதழ்ல 2018ல வந்த ஆய்வு இது கவனத்தையும் உற்பத்தி திறனையும் ப்ரொடக்டிவிட்டிய நல்லா மேம்படுத்துதுன்னு சொல்லுது. முக்கியமா வேலை செஞ்சு செஞ்சு சோர்வடையறத, பர்ன் அவுட்ட இது தடுக்கும்.
5 நிமிஷத்துல இவ்ளோ நன்மையா? அருமை. இரண்டாவது மீட்டமைப்பு என்ன?
இரண்டாவது மீட்டமைப்பு ரொம்ப முக்கியமானது. எதிர்மறை எண்ணங்களை மறுவடிவமைத்தல், ரீஃப்ரேமிங் நெகட்டிவ் தாட்ஸ்.
ஆமா, இது காலையிலயும் சொன்னீங்க, காக்னிட்டிவ் ரீஅப்ரைசல்.
அதேதான், அறிவாற்றல் மறுமதிப்பீடு. சில சமயம் நமக்குள்ளேயே சில குரல்கள் ஒலிக்கும் இல்லையா? ஐயோ, இந்த ப்ராஜெக்ட முடிக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இல்ல, இது என்னால செய்யவே முடியாது அப்படின்னு. இந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது அதை அப்படியே நம்பிடாம அதை மாற்றி யோசிக்கணும். உதாரணத்துக்கு, நான் இதுல தோத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலா, இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, ஆனா இதுல இருந்து ஒவ்வொரு படியிலையும் நான் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மாத்தி யோசிக்கலாம்.
இப்படி செய்யறது மன அழுத்தத்தை குறைச்சு நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த, இமோஷனல் ரெகுலேஷன் உதவுதுன்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. இத பத்தி பின்னால் இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
நிச்சயமா. சரி, இப்படியே நாள் நகர்ந்து சாயங்காலம் வந்தாச்சு. மாலையில என்ன மாதிரி பழக்கங்கள் உதவும்?
மாலையில அந்த நாள் முழுக்க என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் திரும்பி பார்த்து சிந்திச்சு அடுத்த நாளுக்கு மனசை தயார்படுத்துறது ரொம்ப முக்கியம். இத ஆசிரியர் மாலை பிரதிபலிப்பு, ஈவினிங் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்றார்.
அதுல என்னென்ன படிகள் இருக்கு?
இதுல முதல் படி அன்னைக்கு நடந்தத ஆய்வு செய்வது, ப்ராசஸ் த டே. இன்னைக்கு என்ன நல்லபடியா நடந்தது, ஏன் அது நல்லா நடந்தது, என்ன கஷ்டங்களை சந்திச்சீங்க, அதுலேருந்து என்ன கத்துக்கிட்டீங்க, சின்ன விஷயத்துல கூட எப்படி நீங்க மன உறுதியோட இருந்தீங்க, இப்படின்னு உங்களையே சில கேள்விகள் கேட்டுக்கோங்க. இது மறுபடியும் அந்த வளர்ச்சி மனப்பான்மைய, growth mindset, வலுப்படுத்தும்.
இரண்டாவது படி?
இரண்டாவது படி நாளைய மன வலிமைக்கு திட்டமிடுதல், Plan for tomorrow's mental strength. நாளைக்கு நீங்க செய்ய போற மன உறுதிய வளர்க்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட செயலை தேர்ந்தெடுங்க. உதாரணத்துக்கு காலையில 5 நிமிஷம் தியானம் செய்யறது. அத கண்டிப்பா செய்வேன்னு ஒரு சின்ன உறுதி எடுத்துக்கோங்க. நாளைக்கு வரக்கூடிய சவால்களை நீங்க எப்படி அமைதியா நம்பிக்கையோட கையால போறீங்கன்னு மனக்கண்ணுல கற்பனை பண்ணி பாருங்க. மென்டல் ரிஹர்சல்னு சொல்வாங்க. இது ஒரு நல்ல பயிற்சி.
மூணாவது படி ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன், ஓய்வை பத்தி.
ஆமா, மூணாவது படி ஒரு நோக்கத்தோட ஓய்வெடுக்கிறது, வைண்ட் டவுன் வித் இன்டென்ஷன். மன உறுதிக்கு ஓய்வும் ரொம்ப அவசியம். தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு வழக்கத்தை உருவாக்கிக்கோங்க. புத்தகம் படிக்கிறது, உடம்ப லேசா நீட்டி வளைக்கிறது, ஸ்ட்ரெச்சிங், இல்லனா அமைதியான இசை கேட்கறது மாதிரி. முக்கியமா தூங்க போறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது ஃபோன், டிவி மாதிரி திரைகளை, ஸ்கிரீன்ஸ் பாக்குறத நிறுத்திடுங்க. ஏன்னா அதுல இருந்து வர்ற நீல ஒளி, ப்ளூ லைட், நம்ம தூக்கத்தை கெடுக்கும்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற அந்த இணைப்பு, மைண்ட் பாடி கனெக்ஷன் எவ்ளோ முக்கியம்னு தெரியுதா?
ஆமா, இந்த அன்றாட பழக்கங்கள் கேட்கவே நல்லா இருக்கு. இதை தாண்டி வேற ஏதாவது நடைமுறை நுட்பங்களா, பிராக்டிகல் டெக்னிக்ஸ் பத்தி புத்தகம் பேசுதா?
ஓ, பேசுதே. நாம ஏற்கனவே ரெண்டு தடவை குறிப்பிட்ட அந்த காக்னிட்டிவ் ரீஅப்ரைசல், அறிவாற்றல் மறுமதிப்பீடு, அதுவே ஒரு சக்தி வாய்ந்த நுட்பம். பின்னடைவுகளையோ தோல்விகளையோ பார்க்கும்போது அதை அப்படியே ஏத்துக்காம அதிலிருந்து கத்துக்கிட்டு வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பா பார்க்க இது உதவுது. இதை எப்படி செய்யறதுன்னு ஆசிரியர் சில படிகள் சொல்றாரு. ஒன்னு, முதல்ல உங்களுக்கு அந்த எதிர்மறை உணர்வை தூண்டுன விஷயம் என்னன்னு கண்டுபிடிங்க, ஐடென்டிஃபை the trigger. ரெண்டாவது, அப்போ உங்க மனசு சொல்ற கதைய கொஞ்சம் கேள்வி கேளுங்க, சேலஞ்ச் the story. நான் எப்பவுமே ஜெயிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வர்ற எண்ணங்கள் உண்மையா எல்லா நேரத்திலயுமே அப்படி நடக்குதுன்னு யோசிங்க. மூணாவது, அந்த கதைய வேற மாதிரி மாத்தி எழுதுங்க, ரீஃப்ரேம் த நரேட்டிவ். இந்த நிராகரிப்பு என் திறமைய வளர்த்துக்க ஒரு வாய்ப்பு, அல்லது இந்த கஷ்டம் நான் எதிர்பார்த்ததை விட வித்தியாசமான வழியில போக கத்துக் கொடுக்குது அப்படின்னு. நாலாவது, கடைசியா அந்த பாடத்திலிருந்து நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு முடிவு பண்ணி செயல்படுங்க.
இதுக்கு புத்தகம் ஏதாவது உதாரணம் சொல்லுதா?
ஜேம்ஸ் அப்படிங்கிற ஒரு மென்பொருள் சாஃப்ட்வேர் டெவலப்பர் கதைய சொல்றார். அவர் ஒரு பெரிய தலைமை பதவிக்கு விண்ணப்பிச்சு அது கிடைக்காம போனப்போ ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டார். முதல்ல நான் இதுக்கு லாயக்கே இல்லைன்னு தான் நினைச்சார். ஆனா அப்புறம் இந்த அறிவாற்றல் மறுமதிப்பீடு, காக்னிட்டிவ் ரீஅப்ரைசல் நுட்பத்தை பயன்படுத்தினார். அந்த நிராகரிப்ப தன்னோட தலைமைத்துவ திறமைகளை, லீடர்ஷிப் ஸ்கில்ஸ இன்னும் வளர்த்துக்க ஒரு வாய்ப்பா பார்த்தார். அனுபவம் வாய்ந்தவங்க கிட்ட வழிகாட்டுதல், மென்டார்ஷிப் தேடினார். சின்ன சின்ன தலைமை பொறுப்புகளை எடுத்து செஞ்சார். ஒரே வருஷத்துல அவர் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல பதவிக்கு வந்தார். பாத்தீங்களா, எப்படி ஒரு தடுக்கி விழுந்த கல்லையே படிக்கட்டா மாத்துனாருன்னு? இந்த நுட்பம் அப்படிப்பட்டது.
கேட்கவே உற்சாகமா இருக்கு. இது பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி தானே இருக்குன்னு ஒரு கேள்வி வருது. இதுக்கும் அதுக்கும் என்ன முக்கிய வித்தியாசம்?
ஆயிடும்னு ஒரு குருட்டு நம்பிக்கையா இருக்கலாம், மேலோட்டமா இருக்கலாம். ஆனா அறிவாற்றல் மறுமதிப்பீடு அப்படி இல்ல. இது பிரச்சனைய ஒத்துக்கிட்டு அதுல இருந்து எப்படி யதார்த்தமா ஒரு பாடத்தை கத்துக்கலாம், எப்படி அதை ஒரு வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்க வைக்குது. இது வெறும் எண்ணத்தோட நிக்காம செயலுக்கும் வழிவகுக்குது. அதுதான் முக்கிய வித்தியாசம்.
புரிஞ்சுது. சரி, வேற என்ன நுட்பங்கள் இருக்கு?
அடுத்ததா ஆசிரியர் சொல்ற ஒரு நுட்பம் ஸ்ட்ரெஸ் இனாக்குலேஷன் ட்ரைனிங், அதாவது மன அழுத்த தடுப்பு பயிற்சி. இதுக்கு அர்த்தம் மன அழுத்தத்தை தவிர்க்கிறது இல்ல, அது வரும்போது அதை எப்படி திறமையா கையாளலான்னு கத்துக்கிறது. இத மனசுக்கு ஒரு பளு தூக்கும் பயிற்சி, weight lifting for the mind மாதிரி ஆசிரியர் சொல்றார்.
ஓ, மனசுக்கு வெயிட் லிஃப்டிங்க சுவாரஸ்யமா இருக்கு. அது எப்படி?
ஆமா, இதுக்கும் சில படிகள் இருக்கு. 1, சின்னதா ஆரம்பிக்கணும். Start small. ரொம்ப பயமுறுத்துற விஷயத்துக்கு முன்னாடி கொஞ்சம் குறைவான மன அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தயாராக பழகணும். 2, மனரீதியா தயாராகணும். அந்த சூழ்நிலையை எப்படி வெற்றிகரமா கையாளுவீங்கன்னு மனசுல கற்பனை பண்ணி பார்க்கணும், விஷுவலைசேஷன் பண்ணணும். உங்களுக்கு நீங்களே என்னால முடியும்னு நேர்மறையா பேசிக்கணும், பாசிட்டிவ் செல்ஃப் டாக். 3, அப்புறம் செயல்படணும், அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளணும். 4, கடைசியா திரும்பி பார்த்து சரி செய்யணும். எப்படி பண்ணீங்க, என்ன கத்துக்கிட்டீங்க, அடுத்த முறை என்னத்த மாத்தலான்னு யோசிக்கணும்.
இது நிஜ வாழ்க்கையில எப்படி உதவும்?
உதாரணமா, ஒரு கடினமான உரையாடலை ஒருத்தர்கிட்ட நடத்த வேண்டியிருக்குன்னு வைங்க. அது எப்படி ஆரம்பிப்பீங்க, அவங்க என்ன சொல்ல வாய்ப்பு இருக்கு, நீங்க எப்படி பதில் சொல்வீங்கன்னு மனசுக்குள்ள திரும்ப திரும்ப பயிற்சி செய்யறது தான் இது. ஃப்ரண்டியர்ஸ் இன் சைக்காலஜி இதழ்ல 2020ல வந்த ஆய்வு இந்த SIT பயிற்சி மன அழுத்தத்தை தாங்கிக் கொள்ளும் திறனை, ஸ்ட்ரெஸ் ரெசிலியன்ஸ் நல்லாவே அதிகரிக்குதுன்னு சொல்லுது.
இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் போல. சரி, கடைசியா வேற ஏதாவது நுட்பம் இருக்கா?
இருக்கு. கடைசியா ஆசிரியர் சொல்ற ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம், இன்னும் இல்லை, எட் அப்படிங்கிற வார்த்தையோட சக்தி.
இன்னும் இல்லை. அது எப்படி சக்தி வாய்ந்ததா இருக்கும்?
இது நம்ம வளர்ச்சி மனப்பான்மைய, growth மைண்ட் செட்டை நல்லா வெளிப்படுத்துது. இதை என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்றதுக்கும், இதை என்னால இன்னும் செய்ய முடியாது, I can't do this yet அப்படின்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த இன்னும் இல்லைங்கிற வார்த்தை நீங்க முயற்சி செஞ்சா அது செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கையையும் சாத்தியத்துக்கான கதவையும் திறந்து வைக்குது.
ஆமா, அது சரிதான்.
இதுக்கு ஆசிரியர் ஒரு சின்ன பயிற்சி சொல்றாரு. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிற, சரியா செய்ய முடியாத 3 விஷயங்களை எழுதுங்க. ஒவ்வொரு விஷயத்தோட கடைசியிலயும் இன்னும் இல்லைன்னு சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதை மேம்படுத்த நீங்க எடுக்க போற ஒரு சின்ன அடியை எழுதுங்க. உதாரணமா, என்னால நிறைய பேர் முன்னாடி நின்னு பேச இன்னும் முடியாது. அடுத்தபடி என்னவா இருக்கலாம்? கண்ணாடி முன்னாடி நின்னு ஒரு நிமிஷம் பேசி பயிற்சி செய்யறது. சின்னதா இருந்தாலும் இது ஒரு பெரிய மனநிலை மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ரொம்ப அருமையான நுட்பங்கள். இப்போ இந்த மன உறுதியை வளர்த்துக்கிட்டோம், ஆனா அது எப்படி தக்க வைக்கிறது? சஸ்டெய்னிங் ரெசிலியன்ஸ் லாங் டேர்ம். இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா மன உறுதிய கட்டமைக்கிறது ஒரு தொடர் பயணம். ஒரு நாள் செஞ்சா போதாது. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இதுல நாம தனியா பயணிக்க வேண்டியதில்ல. நம்மளோட ஆதரவு அமைப்பு, சப்போர்ட் சிஸ்டம், நம்ம நண்பர்கள், குடும்பத்தினர், நமக்கு வழிகாட்டுறவங்க, மென்டர்ஸ், இவங்க எல்லாரும் இதுக்கு ரொம்ப முக்கியம்.
அவங்க எப்படி உதவுவாங்க?
அவங்க நமக்கு வேறொரு கோணத்துல பார்க்க உதவுவாங்க. கஷ்டமான நேரத்துல ஊக்கம் கொடுப்பாங்க. நாம எடுத்த பாதையில சரியா போறோமான்னு பார்க்க உதவுவாங்க. அக்கௌண்டபிலிட்டி கொடுப்பாங்க. இதை எப்படி உருவாக்கிக்கிறது? உங்களை சுத்தி நேர்மறையான மனிதர்களை வச்சுக்கோங்க. ஒரு வழிகாட்டிய கண்டுபிடிங்க. ஒரு நல்ல சமூகத்தோட, கம்யூனிட்டி, உங்களை இணைச்சுக்கோங்க. இது ஒரு பெரிய படத்தோட இணைச்சு பார்த்தா இது உங்க வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பு வலைய, சேஃப்டி நெட்டை உருவாக்குற மாதிரி.
இதுக்கும் புத்தகம் ஏதாவது கதை சொல்லுதா?
ஓ, மரியாங்கிற ஒரு சிறு வணிக உரிமையாளரோட, ஸ்மால் பிசினஸ் ஓனர் கதைய சொல்றார். அவங்க தொழில்ல பயங்கரமான பண பிரச்சனை. கிட்டத்தட்ட தொழிலையே விட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க ஊர்ல இருந்த தொழில் முனைவோர் குழுவுல, என்டர்பிரனர்ஸ் குரூப்ல சேர்ந்தாங்க. அங்க கிடைச்ச அனுபவம் வாய்ந்த வழிகாட்டிகளோட ஆதரவு, மற்ற தொழில் முனைவோர்களோட நட்பு, இதெல்லாம் அவங்களுக்கு மறுபடியும் ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. அவங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சு இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க. பாருங்க, அந்த சமூகம் ரொம்ப பெருசா இருக்கணும்னு அவசியம் இல்ல, ஆனா அது அர்த்தமுள்ளதா இருக்கணும்.
உண்மைதான், ஆதரவு ரொம்ப முக்கியம். வேற என்ன நீண்டகால உத்திகள் இருக்கு?
அடுத்து நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற அந்த இணைப்பு, மைண்ட் பாடி கனெக்ஷன், இத பத்தி புத்தகம் ரொம்ப வலியுறுத்துது. இது இல்லாம மன உறுதியை தக்க வைக்கிறது கஷ்டம். 3 முக்கியமான விஷயங்கள்: ஊட்டச்சத்து, நியூட்ரிஷன், உடற்பயிற்சி, எக்ஸசைஸ் மற்றும் தூக்கம், ஸ்லீப்.
இத பத்தி கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க.
ஆமா, ஆனா இது நீண்ட கால உத்திகள்லயும் வருது. முழு உணவுகள், பதப்படுத்தப்படாத உணவுகள், குறிப்பா மத்திய தரைக்கடல் பாணி உணவு, மெடிட்டரேனியன் ஸ்டைல் டயட், மன ஆரோக்கியத்துக்கு நேச்சர் போன்ற அறிவியல் இதழ்கள்ல வர்ற ஆய்வுகள் சொல்லுது. அடுத்து உடற்பயிற்சி. வாரத்துல குறைஞ்சது 5 நாளாவது ஒரு 30 நிமிஷம் மிதமான உடற்பயிற்சி செஞ்சா அது என்டார்பின்ஸ் அப்படிங்கிற மகிழ்ச்சி ஹார்மோன்களை வெளியிட்டு மனநிலைய மேம்படுத்தும். கடைசியா தூக்கம். தினமும் ராத்திரி 7லேருந்து 9 மணி நேரம் தரமான தூக்கம் ரொம்ப முக்கியம். இது மன அழுத்தத்தை சமாளிக்க உடலையும் மனசையும் தயார்படுத்தும். இந்த மூணும் உங்க மனக்கோட்டையோட தூண்கள் மாதிரி. ஒன்ன விட்டாலும் கட்டமைப்பு பலவீனமாகும். மூணையும் சரியா கவனிச்சா நீங்க வலுவா நிப்பீங்க.
சரி, ஊட்டச்சத்து, உடற்பயிற்சி, தூக்கம். அப்புறம்
கடைசியா, ஆனா ரொம்ப முக்கியமான ஒண்ணு, நாம அடையிற சின்ன சின்ன வெற்றிகளை கூட கொண்டாடுறது. Celebrating small wins.
சின்ன வெற்றிகளை கொண்டாடணுமா?
ஆமா. அட, இதுக்கு போய் கொண்டாடணுமான்னு நினைக்கலாம். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றார்னா, இந்த சின்ன கொண்டாட்டங்கள் தான் நாம ஆரம்பிச்ச நல்ல பழக்கங்களை இன்னும் வலுப்படுத்தி தொடர்ந்து செய்யறதுக்கு ஒரு உந்துதலா, மோட்டிவேஷன் இருக்குமா. இதை எப்படி செய்யறது? உங்க முன்னேற்றத்தை கண்காணியுங்க. Track your progress. உதாரணமா, ஒரு வாரம் விடாம நன்றியுணர்வு பதிவு எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களே ஒரு சின்ன பரிசு கொடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு பிடிச்ச ஒரு புத்தகமா இருக்கலாம், இல்ல அமைதியா ஒரு கப் டீ குடிக்கிற நேரமா இருக்கலாம். உங்க வெற்றிகளை உங்களுக்கு பிடிச்சவங்களோட பகிர்ந்துக்கோங்க. இது ஒரு நேர்மறை பின்னூட்ட வலயத்தை, பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப்பை உருவாக்கி மன உறுதியோட இருக்கிறது உங்க வாழ்க்கையோட இயல்பான ஒரு பகுதியா மாற உதவும்.
ஆக இன்னைக்கு இந்த உரையாடல் மூலமா ஆசிரியர் எழுதிய அன்பிரேக்கபிள் புத்தகத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமா மன உறுதிங்கிறது பிறக்கும்போது வர்ற வரமில்ல, அதை நாம உருவாக்கிக்க முடியும். அன்றாட பழக்கங்கள், காலை, மதியம், மாலை நேரத்துக்கான சின்ன சின்ன பயிற்சிகள், சில நடைமுறை நுட்பங்கள், அந்த அறிவாற்றல் மறுமதிப்பீடு, மன அழுத்த தடுப்பு பயிற்சி, அந்த இன்னும் இல்லைங்கிற வார்த்தையோட சக்தி, அப்புறம் இதை நீண்ட காலத்துக்கு தக்க வைக்கிற உத்திகள், ஆதரவான மனிதர்கள், மனம் உடல் இணைப்பு, சின்ன வெற்றிகளை கொண்டாடுறது, இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம வாழ்க்கையில வர்ற சவால்களை பார்த்து பயப்படாம அதுக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திக்கிட்டு அதுல இருந்து கத்துக்கிட்டு இன்னும் சிறப்பா நிலைத்தன்மையோட வாழ கத்துக்கிறதுக்கு தான்.
இப்போ இவ்ளோ விஷயங்கள் பேசியிருக்கோம். இங்க ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. ஆசிரியர் சொல்ற இந்த உத்திகளை எல்லாம் நீங்க உங்கள் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கடைபிடிக்க ஆரம்பிக்கும்போது உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிகச்சிறிய ஆனா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அர்த்தமுள்ள மாற்றமா எது இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இந்த உரையாடல்ல நாம பகிர்ந்துகிட்ட நடைமுறை படிகளையும் யோசனைகளையும் முழுமையா உள்மருங்கிக்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இதை மறுபடியும் ஒரு முறை கேட்க முயற்சி செய்யுங்க. இன்னைக்கு எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய அசைக்க முடியாத உறுதியான சுயத்தை, அன்ஷேக்கபிள் செல்ஃபை நீங்க கட்டமைக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.